வணக்கம், உங்கள் MayanSenthilKumar. இன்றைய மருத்துவ பகுதி மிகவும் முக்கியமானது. இம்யூனிட்டி ப்ளஸ் என்ன? நம்மளே ஒரு மருந்து செய்ய போகிறோம், நம்மளே ஒரு கேப்சூலில் போட்டு சாப்பிட போகிறோம். இந்த milagu மட்டும் நம்ம மறந்துடவே கூடாது. அதனால் 4 milagu இருந்தால் பகையர் வீட்டில் கூட சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. அது என்ன ஆகும்னா கொஞ்ச நேரம் அந்த காரத்தோடு இருந்து எல்லா பாக்டீரியாவையும் அப்சர்வ் பண்ணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் MayanSenthilKumar. இன்றைய மருத்துவ பகுதி மிகவும் முக்கியமானது. வருங்காலங்கள் இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேரிடருங்கிறது எப்போ வருது, என்ன நடக்குதுன்னு சொல்ல முடியல. நீர்நிலையால் நிறைய பிரச்சனை வருது. அநேகமாக நீங்கள் கேள்விப்பட்டுட்டு இருப்பீங்க. எல்லா இடத்துலையுமே நீர்நிலை புரட்டி போட்டு கொண்டு இருக்கிறது. இதனால் பார்த்திங்கன்னா அடுத்தது வரக்கூடிய பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா வைரஸ் தொற்றுகள், ஃபீவர், என்னென்னமோ புதுசு புதுசான வியாதிகள்லாம் நிறையா வருது. இப்போ கொரோனா போன்று நிறைய விஷயங்கள் பின்னாடி வரும்னு சொல்லியிருக்காங்க. வருமுன் காப்பதே சிறப்பு. நம்ம முன்னோர்கள் அப்போலேருந்தே சொல்லிக் கொடுத்த சில விஷயங்கள் ரொம்ப சிம்பிளான ஒரு மெடிசன்லேயே நம்ம உடம்பை, நம்மளோட குழந்தைங்களாக இருக்கட்டும், நம்மளுடைய கூட இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே ப்ரிப்பரேஷன், அதாவது நம்ம உடம்பை இம்யூனிட்டியோடு சேர்த்து வச்சுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுங்கிறதுக்காக தான் இதை வந்து ரொம்ப சீரியஸாக சொல்கிறேன். ரொம்ப சிம்பிளான மெடிசனில் நம்மளே நம்மள உடம்பை இம்யூனிட்டி அண்டு இன்பேலன்ஸ் பண்ணிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிறைய நம்மளை இன்பேலன்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கனாக்கா நிறைய விஷயங்கள் வந்து நிற்கும். நம்ம பண்ணிக்கிறதுக்காக நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே அதை பேலன்ஸ் பண்ணிக்க வேண்டிய விஷயங்கள் தான் நம்ம இம்யூனிட்டி ப்ளஸ். இம்யூனிட்டி ப்ளஸ் என்ன? நம்மளே ஒரு மருந்து செய்ய போகிறோம், நம்மளே ஒரு கேப்சூலில் போட்டு சாப்பிட போகிறோம். ஸோ இது என்ன ஆக போகுது? வியாதி இருந்தால் தான் சாப்பிடணும் இல்லை, வருமுன் காப்பது, வந்த பின்னும் காக்கும். சார் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் நான் வந்து தெளிவாக ஒரே ஒரு விஷயம் சொல்லிகிட்டு இருக்கிற விஷயம். மூணே மூணு பொருள், tulasi, vilvam, milagu. இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். சில பேர் எடுத்துக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐயோ milagu வரைக்கும் tulasi வந்து பார்த்திங்கன்னா எப்படி நான் சாப்பிட்றதுன்னு யோசிக்கிறவங்களாம் ஒரு கேப்சூலை எப்படி பண்ணுறதுன்னு சூப்பராக செஞ்சு தரேன். கேப்சூலில் அடைச்சி அப்படியே முழுங்கிட வேண்டியதான். காலையில் எழுந்திரிச்சு சாப்பிட்ட உடனே ஒரு டேப்லெட் எடுத்து உள்ளே போட்டுக்க வேண்டியதான். சரிங்களா? சரி, எதுக்காகனா இதெல்லாம் நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது நம்ம வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம காய்ச்சி குடிக்கிறதுக்கெலாம் இன்றைக்கி நமக்கு யாருக்குமே நேரம் கிடையாது. ஆனால் இந்த கேப்சூலை செஞ்சு நம்ம டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா மழைக்காலங்கள், தொற்று நோய் பரவு காலங்களில் இது நம்ம பாக்கெட்லேயே இருக்கணும். அழகாக போட்டு ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக. ஏன்னா நம்ம போகிற இடத்துக்கெல்லாம் tulasi ஒரு பாட்டிலையும் ஒரு வில்வத்தை ஒரு பாட்டிலையும் நம்ம மிளகையும் ஒன்று எடுத்துகிட்டு போகிறதுக்கெலாம் கொஞ்சம் கஷ்டம்தான். அப்படியே எடுத்து போனாலும் எடுத்து கொடுக்கறதுக்கோ போடுறதுக்கோ கொஞ்சம் அலுப்புப்படுவோம். அதனால தான் ரொம்ப சிம்பிளாக நம்ம செஞ்சு கொடுக்கக்கூடிய இந்த மருந்தானது எப்பேற்பட்ட பேரிடர் காலத்துலேயும் நம்மளையும் பாதுகாக்கும், மற்றவங்க மாட்டிகிட்டு இருக்கவங்களையும் நம்மளும் போய் போய் காப்பாற்றலாம். ஸோ அதனால தான் இந்த முறையை நான் வந்து இப்போ இந்த வீடியோவை நான் போடுறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாத்துக்கும் போய் சேரட்டும். இன்றைக்கி வந்து எந்த ஒருத்தவங்க வந்து நம்ம ஆபத்தில் மாட்டினாலும் அவங்க நம்ம சகோதரி சகோதரர்கள் தான். நமக்கு வந்து கண்ணுக்கு தெரியாமல் ஒன்று நடக்குது, ஐயோ அவங்களாம் அங்கேயே இருக்காங்க, நமக்கு என்ன அப்படின்னு உட்காராம அவங்களுக்காக நல்லா ப்ரே பண்ணுவோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா எல்லா மனிதர்களும் உயிர்களும் உயிரே.
அதனால் யார் எங்கே கஷ்டப்பட்டாலும் சீக்கிரமாக ரெக்கவர் ஆயிடணும். இயற்கைக்கு நம்ம இயற்கை தாய்க்கு நம்ம ஒரு வேண்டுதல் தான் கொடுக்கணும். அதான் கேலக்ஸி. மனதார எல்லாரும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சீக்கிரம் மீண்டு வரணும்னு நம்ம ஒரு வேண்டிக்குவோம். ஏன்னா நிறைய பேரிடர்கள் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தவங்களும் உடைமைகளையும் அவங்களுடைய சொத்துக்களையும் உறவினர்களையும் எப்படி எப்படியோ இழந்திருக்காங்க. அதேமாதிரி வாழ்வாதாரம் இழந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அசட் இழந்து பார்த்துருக்காங்க, வீடுகளை இழந்து பார்த்துருக்கோம். நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஸோ இது ஒரு பக்கம் அவங்களுக்காக நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்குவோம். இரண்டாவதாக நம்மளை அந்த பேரிடர் காலங்கள்லாம் முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா அங்கே வைரஸ் தொற்று இருக்கும். அதனால தான் இது ரொம்ப சிம்பிள். நீங்கள் பெரிய பெரிய மெடிசன்லாம் போய் எடுத்துகிட்டு இருக்க தேவையில்லை. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம மற்றவங்களுக்கும் உதவிகரமாக இருக்க வேண்டும், நம்ம உடம்புக்கு உயிர் வாழ்கிற உயிருக்கும் உதவிகரமாக இருக்க வேண்டும். அதனால தான் இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப சிம்பிளாக இந்த கேப்சூல் எப்படி செஞ்சு வச்சுக்கலாம். எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், எப்போதும் வச்சுக்கலாம். காலையில் ஒன்று ஈவினிங் ஒன்று தாராளமாக போடலாம். 10 வயசுக்கு மேலே இருக்கவங்க தாராளமாக போடலாம். ஏன்னா 10 வயசுக்கு முன்னாடி இம்யூனிட்டி தானாகவே இருக்கும், அந்தளவுக்கு குறையாது. ஸோ 10 வயசுக்கு மேலே தான் நம்ம மொபைல் பார்க்குறதுனாலையோ, மொபைல் பார்க்குறதுனால இம்யூனிட்டி எப்படி கம்மியாகும், நம்ம பார்க்க பார்க்க எல்லா எனர்ஜியும் அது சக் பண்ணி இழுத்துரும், சரிங்களா? ஸோ அதனால் அது நமக்கு உடம்புல இப்போ இல்லை இருக்கவங்களுக்கு யாருக்குமே நமக்கு வந்து இம்யூனிட்டி, மெட்டபாலிசம் ஒன்றுமே இல்லை. இந்த மெட்டபாலிசம் தூக்குற ஒரே ஒரு விஷயம் மெடிசன் யாருன்னு கேட்டிங்கன்னா மிளகார். இந்த மிளகு மட்டும் நம்ம மறந்துடவே கூடாது. அதனால் 4 மிளகு இருந்தால் பகையர் வீட்டில் கூட சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. மிளகுக்கு மிஞ்சிய மருந்தே கிடையாது. tulasi க்கு மிஞ்சிய துன்பத்தை நீக்கும், vilvam எல்லாத்தையும் வெல்லும். இதை நான் அடிக்கடி நான் சொல்லிகிட்டே வருவேன். இந்த மூணையும் யார் அழகாக ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்காங்களோ அவங்க காயக்கல்பம் உடம்பாகும். எல்லா பிரச்சனையுமே நம்ம குடல்லேருந்து ஆரம்பிக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அது உள்ளே போய் வைரஸ் உட்காந்து பிரச்சனையில் ஆரம்பிச்சு தான் ஒன்று ஒன்றா பூதாகரமாக ஆலமரம் மாதிரி உள்ளே வளர்ந்த நோய் தாக்கம் அதிகரித்து அதுக்கப்புறம் தான் ஓடுவோம் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம். அதனால தான் வருங்காலங்கள் ரொம்ப ரொம்ப அபாயகரமாக எல்லோரும் சொல்கிறாங்க, நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் போராடுறதுக்கு உடம்புலையும் பலம் வேணும். இந்த மூணுமே என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அபூர்வமான ஒன்று. இதை செஞ்சால் டக்குன்னு இதை தப்பிச்சுக்கலாம், இதை செஞ்சால் இது நல்லா வந்துடும் அப்படின்னு சொல்கிற இந்த சமயோகிய சிந்தனையை மூளைக்கு கொடுக்கக்கூடிய சக்தி இந்த 3 பொருளுக்குமே உண்டு. என்னதுக்கு? tulasi, vilvam, milagu. இதை எப்படி நம்ம ஈஸியாக கேப்சூல் செஞ்சு வச்சுக்கலாம்னா, நீங்கள் நாட்டு மருந்து கடைக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக வெஜ்ஜில் நான் வெஜ் கேப்சூல்னு விற்கிது, நார்மல் கேப்சூல் விற்கிது. உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த கலர் கலராக கூடலாம் இருக்கும். எம்டி நீங்கள் போய் கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு நார்மலாகவே கிடைக்கும், எம்டி கிடைக்கும், ஒன்றுமே இருக்காது உள்ளார, நம்ம அது உள்ளே போட்டுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாகவும் கிடைக்கும் உங்களுக்கு. கேப்சூல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா எம்டி, ஏன்னா நம்ம வந்து எம்டியாகவும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த பக்க விளைவும் இல்லாத ஹெர்பல் சொல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கானிக் கேப்சூல்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கனாக்கா அதுவும் ஆர்கானிக் தான், பட் அதோட டென்சிட்டி ஒன்று ஒன்று கூட வரும். ஸோ அதை நம்ம நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டாக்கா இது மாதிரி எம்டி தருவாங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு இங்கே என்கிட்ட இருக்கிறது இந்த வெள்ளை மிளகு இருக்குது, நீங்கள் கருப்பு மிளகை யூஸ் பண்ணலாம். நம்ம ஒரு 2 மிளகு, அதாவது இதை மிளகு கூட பவுடராக்கி போடலாம். இதை ஏன் நான் வந்து முழுசாக போடுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வயிற்றுக்குள்ளே போய் அது என்ன ஆகும்னா கொஞ்ச நேரம் அந்த காரத்தோடு இருந்து எல்லா பாக்டீரியாவையும் அப்சர்வ் பண்ணும். பவுடர் என்ன பண்ணும், ஹெல்ப் பண்ணும் கண்டிப்பாக. ஏன்னா அது கரைஞ்சி சீக்கிரமாக போயிடும். முழு மிளகா நம்ம 2 இல்லைன்னா 3 உள்ளே போடும் பொழுது அது உள்ளே போய் உட்காந்துட்டு மேக்னெட் மாதிரி ஃபஸ்ட்டு இழுக்கும், அதுக்கப்புறம் கரைஞ்சி அதுக்கப்புறம் சூப்பரான energy கொடுக்கும். ஸோ நின்று வேலை செய்கிறதுக்கு மிளகை நம்ம உடைக்காமல் உள்ளே போட்டிருக்கேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வெள்ளை மிளகு, ஓகேங்களா? இங்கே இருக்கிறது வந்து வெள்ளை மிளகு. என்கிட்ட இப்போ கருப்பு மிளகு இல்லை, பட் அதோட பவர்ஃபுல் வெள்ளை மிளகு. ஸோ அப்போ பார்த்திங்கன்னா இது வந்து tulasi பவுடர். அதனால தான் நான் வந்து துன்பத்தை போக்கும் tulasi அப்படின்னு சொன்னேன். இதை ஜஸ்ட்டு கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு நம்ம இந்த கேப்சூலில் உள்ளே போட்டாலே போதுமான விஷயந்தான். milagu போட்டு ஏற்கனவே வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம வந்து மிஷினில் தான் போடணும், எல்லாம் சில சில பேர் போடுறதே மாட்டுறாங்க. அதனால தான் இந்த துளசியை நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில்லப் பண்ணி வச்சுக்கலாம். வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும் போது நம்ம இந்த துளசியை ஃபில்லப் பண்ணிக்கலாம். நல்லா கையில் இப்படி தட்டிக்கோங்க. இப்போ வந்து milagu உள்ளே போட்டேன், துளசியையும் உள்ளே போட்டேன். இது நம்மளே செய்வோம் அப்படிங்கிற விஷயமே நிறைய பேருக்கு தெரியலை. இதெல்லாம் கைப்படாமல் போடணும் போல் இருக்குது, மிஷினில் போடணும் போல் இருக்குன்னு நினச்சி சும்மா ஜஸ்ட் இப்படி இப்படி பண்ணிங்கனாலே உங்களுக்கு மூணையுமே உள்ளே போட்டாச்சு சிம்பிளாக. இப்போ போட்ட பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஜஸ்ட்டு இந்த கேப்சூலை லாக் பண்ணாலே போதும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப்சூல் போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு? சிம்பிளாக ஒரு அதிகபட்சமாக ஒரு டக் டக்குன்னு உள்ளே போட்டு நான் உங்களுக்காக பொறுமையாக காமிச்சேன். ஸோ இந்த மாதிரியும் போட்டுக்கலாம். இது மாதிரி ஒரு 30-40 டேப்லெட் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு ஆளுக்கு நான் சொல்கிறேன். அதுமாதிரி இப்போ செஞ்சு வச்சுன்னா காலையில் போகிறீங்களா, எவ்வளோ அசதியானாலும் சாப்பிட்டுட்டு போகிறீங்களா, ஆஃபீஸ்க்கு போகிறீங்களா, ஒரு டேப்லெட் போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு வேலையை பார்க்கலாம். அதுமாதிரி ஈவினிங் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி வரீங்க இல்லையா, அப்போது ஒரு டேப்லெட் போட்டுக்கோங்க. இது மேலும் சுறுசுறுப்பையும் தரும். இது வந்து நான் இந்த ஹெல்த்தாகவும் சொல்லிட்டேன், வெல்த்தாக சொல்ல போனால் எப்பேற்பட்ட உள்ள இருக்கக்கூடிய நச்சுத்தன்மை, வயிற்றில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையையும் பார்த்தீங்கன்னாக்கா அது வெளியேற்றிவிடும். கான்ஸ்டிபேஷன் இருக்காது, உங்கள் நெஞ்செரிச்சல் இருக்காது, உடம்பை சுத்தம் பண்ணும், பிளட் பியூரிஃபையர். இவ்வளோ ஒரு அசால்ட்டாக ஒரு சின்ன விஷயம் பல வியாதிகளுக்கு ஆரம்பமாக இருக்கக்கூடிய விஷயங்களை அளிக்குது. அப்படின்னா நம்ம வந்து பேரிடர் காலங்களில் முக்கிய பெரிய சளி, ஜுரம், எப்பேற்பட்ட ஜுரமாக இருந்தாலும் சரி, இதை இந்த கேப்சூல் நம்ம எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா டக்குன்னு டிக்ரீஸ் ஆகும். வைரல் ஃபீவர்களுக்கு தடுக்கும், டெங்கு, மலேரியா இது எதுவுமே உங்களுக்கு ரீச் ஆகாது. ஏன்னா ஒரு பவர்ஃபுல். இதெல்லாம் வியாதி வந்தால் தான் போடணுமா அப்படி கிடையாது, ஜென்ரலாகவே போட்டுக்கலாம். இந்த பிரெயின் டியூனர் அழகாக டியூன் பண்ணிகிட்டே இருக்கும். பிளட்டு பியூரிஃபையர், டைஜஷன் பிரச்சனை இருக்காது, கேஸ்ட்ரிக் இருக்காது. ஆக எல்லாத்தையும் சீர் செய்யக்கூடிய இந்த tulasi, vilvam, மிளகை நம்ம ஏன் விட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா நமக்கு அதை பற்றி அவேர்னஸ் செய்வோம். சில பேருக்கு எல்லாம் தெரியும், வீடியோ பார்ப்பாங்க, செய்வாங்க, நாளைக்கு பண்ணலாம், நாளைக்கு பண்ணலாம், நாளைக்கு பண்ணலாம். ஏன்னா அலுப்பு, இதை ஒரு பவுடர் போட்டு போட்டு காய்ச்செல்லாம் குடிக்கணுமே அப்படின்ட்டு. அதனால தான் இந்த கேப்சூலாகவே போட்டு பேக்கெட்டில் வச்சுக்கிட்டீங்க. இல்லைன்னா ஒரு கவரில் போட்டு வச்சுக்கோங்க, சின்ன கவரில். காலையில் ஒன்று, ஈவினிங் ஒன்று, காலையில் ஒரு வேளையாவது எடுத்துக்கோங்க தயவுசெய்து. எல்லாருக்கும் இது போய் சேரட்டும். சிம்பிள் மெடிசன் தான், ஆனால் மிகப்பெரிய விஷயத்துலேருந்து மிகப்பெரிய பேரிடர் காலத்தில் பெரிய பரவுதல் நோய் தொற்று காலங்கள்லேருந்து தப்பிச்சுக்கலாம். நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் மற்றவங்களை தூக்கி எந்திரிச்சு போய் காப்பாற்றலாம். நம்மளே முடியாமல் போனோன்னா நம்மளே ஒரு நாள் தூக்கிட்டு போகணும்.
அது மாதிரி இம்யூன் சிஸ்டம் ப்ளஸ் மெட்டபாலிசத்தை ப்ளஸ் பண்ணுதுன்னா இது துளசினால் மட்டும்தான் முடியும். அதை பூஸ்ட் பண்ணுறதுக்கு vilvaத்தினால முடியும். அது எல்லாத்தையும் ரீஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு மிளகுனால மட்டும்தான் முடியும். ஸோ மூணையுமே கம்பினேட் பண்ணி தான் 2 இல்லைன்னா 3 பீஸ் உள்ளே போட்டுக்கோங்க milagu, அதுக்கப்புறம் tulasi கொஞ்சம், milagu கொஞ்சம், vilvam கொஞ்சம், அவ்வளோதான். இதை விட தி பெஸ்ட்டாக நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு நம்மளை காப்பாற்றிக்கிட்டு மற்றவங்களையும் காப்பாற்றக்கூடிய வருங்காலத்தில் சிறப்பாக நோயின்றி வாழ்வதற்கும் இது ரொம்ப முக்கியமான பதிவு. வருங்காலம் மிகவும் அபாயகரமான தொற்றுகளிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கணும். நிறையா சொல்கிறாங்க, நிறையா ப்ரெடிக்ஷன் இருக்குது. ஸோ மழை, வெள்ளம், புயல் இது எல்லாத்தையும் கடந்து வரணும்னா நம்ம மனசு, உடம்பு எல்லாமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ பயம் இருக்கக்கூடாது, ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது, கவலை இருக்கக்கூடாது. எல்லாமே இந்த ஒத்த கேப்சூல்ஸில் நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாம். இதுக்கு கால அளவு கிடையாது. 48 நாள் எடுக்கிறீங்க, முடிச்சுட்டு கொஞ்சம் கேப் விட்டுக்கோங்க ஒரு மாதம், அதுக்கப்புறம் திருப்பி எடுத்துக்கோங்க. லைஃப் லாங் எடுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா 2-3 milagu, கொஞ்சோண்டு tulasi, கொஞ்சோண்டு தான் vilvam போடுறோம். எல்லாம் ஒரு ஒரு டீஸ்பூன் பெருசு பெருசாலாம் போடலை. ஸோ அதனால் எல்லாமே வருங்காலத்து வருகின்ற காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இப்போ இருக்கக்கூடிய energy எல்லாத்தையுமே செய்யக்கூடிய ஒரு சூப்பர் கேப்சூல் தான் இந்த கேப்சூல். அதனால் இது அழகாக நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிட்டுக்கலாம். இது பல கலர்ஸில் வருது, கவலையப்படாதீங்க. ப்யூரில் வருது, கலர்ஸில் வருது, எல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது, ஆன்லைனில் கிடைக்கிது, ஃபார்மாஸில் கிடைக்கிது. எம்டி கேப்சூல்னு கேட்டிங்கன்னா தர போகிறாங்க. வாங்கி ஃபில்லப் பண்ணி வச்சுப்போம். வருங்காலத்தில் எல்லாம் சிறப்பாக இருப்போம், நோயின்றி வாழலாம். இதெல்லாம் செஞ்சு வச்சுப்போம். சரிங்களா? 10 வயசுக்கு மேலே எல்லாருமே டெய்லி எடுக்கலாம். இதுக்கெல்லாம் கால அளவே கிடையாது. அதனால் இது எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய பயம் இல்லாமல், நோய் தொற்று இல்லாமல், நோய் இல்லாமல் ஆரோக்கியத்தின் வாழக்கூடிய ஒரு சிம்பிள் மெடிசன் தான் இந்த மெடிசன். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.